அடுத்தபடியாக இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி பந்து விளையாட்டு பயிற்சி, பால் கேம் பிராக்டிஸ், பந்து விளையாட்டு கண் பயிற்சி. இது எப்படி பண்ணணும்னா, இது வந்து நின்றுட்டு பண்ணணுங்க. இது நின்றுட்டு பண்ணணும். வீட்டுக்குள்ளேயும் பண்ணலாம், வெளியும் பண்ணலாம், எங்கே வேணாலும் பண்ணலாம். கால் வந்து ஒரு அடி 2 அடி அகலத்தில் வச்சுக்கோங்க. நேராக நின்றுக்குங்க. கையில் வந்து ஒரு பந்து இருக்கணும், பால். இப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே பாருங்கள், வலது கையால் பாலை அடித்து இடது கையால் பிடிச்சிட்டு இடது பக்கமாக 90 டிகிரி இந்த பந்தை வந்து இப்படி பிடிக்கணும். கழுத்தை திருப்பி அந்த பந்தை பார்த்து ஒரு கண்ணடிக்கணும், பிளிங்க் பண்ணணும். சரிங்களா? திரும்பணும், பிளிங்க் பண்ணணும். கை வந்து கரெக்டாக பாருங்கள், ஷோல்டர் நேராக இருக்கணும், கீழே இறங்கக்கூடாது, மேலே ஷோல்டர் நேராக இருக்கணும். அதே மாதிரி 90 டிகிரியில் நேராக இருக்கணும். கழுத்தும் திரும்பணும், பந்தை பார்க்கணும், ஒரு கண்ணடிக்கணும். அப்புறம் இடது பக்கமாக பாலை போட்டு வலது பக்கம் பிடிச்சிட்டு இப்போ வலது பக்கமாக திரும்பி கையை திருப்பணும், கழுத்தை திருப்பணும், கண்ணடிக்கணும். இதாங்க பயிற்சி. இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்யணும்னா, முதல்ல இடது கண்ணை மறைச்சிக்கிறீங்க, வலது கண்ணில் பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் வலது கண்ணை மறைச்சிட்டு இடது கண்ணில் பயிற்சி செய்யணும். அதுக்கப்புறம் இந்த முகமுடியை எடுத்துட்டு ரெண்டு கண்ணில் பயிற்சி செய்யணும். மொத்தம் 3 பயிற்சி. பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இடது கண்ணை மறைச்சிக்கிறேன், நின்றுக்கிறேன். கால் வந்து ஒரு அடி, 1.5 அடி, 2 அடி கேப். ஓகே, நின்னாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள் பாருங்கள், வலது பக்கம் பந்தை போட்டு இடது பக்கம் பிடிக்கணும். பிடிச்சிட்டு நேராக திருப்பி கண்ணை பார்த்து அந்த பந்தை பார்த்து கண்ணை சிமிட்டுறேன், அவ்வளோதான். வலது கையில் பந்தை போட்டு இடது கையில் பிடிச்சு கையை இடது பக்கமாக திருப்பி கழுத்தை இடது பக்கமாக திருப்பி பந்தை பார்த்து ஒரு கண்ணடிக்கிறது. மறுபடியும் போட்டு இந்த கையில் பிடிச்சி இந்த பக்கம் பார்த்து கண்ணடிக்கிறது. இது வந்து இப்போ நான் இந்த பக்கம் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இது ஒரு 15லேருந்து 20 முறை செய்யலாம். செஞ்சுட்டு இப்போ மாற்றுறேன். இப்போ இந்த கண்ணில் இதே மாதிரி ஒரு 15லேருந்து 20 முறை செய்கிறேன். ரெண்டு முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு கண்ணில் இதே பயிற்சியை பண்ணுறோம். இதாங்க பயிற்சி. இதை ஒரு நாளைக்கு 4 முறை செய்யலாம். இப்போ வலது பக்க கண்ணில் 15லேருந்து 20 முறை, இடது பக்க கண்ணில் 15 முதல் 20 முறை, இரண்டு கண்ணிலையும் 15 முதல் 20 வரை. இது முழுசாக முடிச்சுட்டா ஒரு செட்டப் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி 4 செட்டப் பண்ணணும் ஒரு நாளைக்கு. இது பந்து பயிற்சி. இந்த பந்து பயிற்சியை செஞ்சீங்கன்னா நீங்கள் கண்ணாடியை கழட்டி விடலாம். கண்களில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். இந்த பந்து பயிற்சியை பயன்படுத்தி கண்களை குணப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.